அதனால அந்த ஆச்சாரியன் ஆச்சாரியன் விஷயத்திலே சொல்ல வேண்டிய, நான் சாஸ்திர விஷயத்தை அதிகம் சொல்ல வேண்டாம், அனுபவம் முக்கியம். சாஸ்திர விஷயம் கூட கிடைச்சிடும், ஐயருடைய அனுபவம் கிடைக்கிறதுன்றது கஷ்டம். அடியனுக்கு முதல் அடியன் ஐஹிங்கரை சேவிச்சது பூர்வாசிரமத்துல அடியனுடைய தகப்பனாருடைய சஷ்டதி பூர்த்தி மகோத்சவத்துல. அப்பா சஷ்டதி பூர்த்தி அது கிருஷ்டதி பூர்த்தி அதெல்லாம் அது ஒண்ணுமே பிடிக்காது அவருக்கு. அப்புறம் எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணா, அதனால ஆத்தோட பண்ணிட்டு தேவ பெருமாளுக்கு வேத பாராயணம் கைங்கரியம் பண்ற நாளே சுவாமிகளை ஏழை பண்ணி பாராயணம் மட்டும் பண்ணி ஆத்தோட ஒரு திருக்கம் இது பண்ணி பண்ணிக்கணும்னு அப்படிதான் பண்ண. ஆத்தோட தான் ஐஹிங்கருக்கு தெரிஞ்சுக்கிட்டு கூப்பிடாதே எழுதிட்டேன். அந்த கிருஷ்ணன்ற திருநாமம் கூப்பிடாதே முதல் நாள் ராத்திரியே எழுதிட்டேன். அதுவும் எங்க மாலோனுக்கு திருவாராதனம் பண்ற கைங்கரியத்துல இருந்ததுனால வந்தா கூட அவரே தான் தளிகை பண்ணி தான் அபிஷேக. அதனால முதல் நாள் ராத்திரி வந்து தேர்த்தா மாடி சந்தியாமன அழைகளை பண்ணிட்டு எதுவும் அபிஷேகிக்காதையும் சயனிச்சு விட்டார் ஐயங்க. மத்தா நாள் காத்தால எழுந்து அன்னைக்கு ஏதோ வந்தோம் ஒரு இடத்துல பட்டி இல்லாம ஏதோ சாப்பிடணும்னு இல்லாத சட்டு ஊற்றி மங்களமா பண்ணிக்கணும், திருக்கமதையை பிடிச்சிட்டு பண்ணி காசாண்டியை கேட்டு திருக்கமதையை பிடிச்சிட்டு பண்ணி அபிஷேகத்தை. அப்புறம் அன்னைக்கு காத்தால அப்பா அவருக்கு ஊர் வழக்கம் இல்லை, முன்னாடியே குளிச்சுட போறாரு ஏரியில அந்த மோட்டாங்களுக்கு அண்ணன் அந்த மதுகு கிட்டக்க கூட்டும் போடா அவரை அப்படின்னு சொன்னார். அதாவது ஐயர் கூட நான் ஏரிக்கு போனேன். ஏரி கரையில போகும்போது தேத்தாமால போகும்போது அன்னைக்கு ஏரியில அவருடைய அனுஷ்டானத்தை பார்த்துட்டு இவர் கேவலம் வித்வான் மாத்திரம் இல்லை, நல்ல சிஸ்டர் தான் தெரிஞ்சிருந்தேன் அன்னைக்கு. அது மாதிரி போற வழியில வார்த்தை சொல்லியிருந்தே எழுதியாச்சு. அப்போ என்னடா படிக்கிற அப்படின்னு, ஏழாவது படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நான் கேட்டது அப்பா கிட்ட என்ன படிக்கிறேடா அப்படின்னு கேட்டாச்சு. இது மாதிரி முதலாயிரம் முடிஞ்சு ரெண்டாவதாயிரம் எட்டாம் பத்து ஆயிரம் இருக்கு, அது மாதிரியாக சாகித்யம் வாசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாச்சு ஐஹிங்க, விஹாயா அப்படின்ற சப்தத்தை சொல்லி இது என்ன விபக்தமான சப்தம், அது தப்பான கேள்வி ஆச்சுல. விஹாயானா விட்டுன்னு அர்த்தம், வினை எச்சம் அது. ஐஹிங்கர் என்னன்னா ராமாயா அப்படின்ற அப்படின்ற சப்தத்தை நினைச்சிட்டு அகாராந்த புலிங்கா ராம சப்தம்னா ராமாயான்னு சொல்றோம் சதுர்த்தி. நான் சதுர்த்தின்னு சொல்லிடுவேன்னு எண்ணம் ஐஹிங்கருக்கு. அதால விஹாயா என்ன விபக்தியந்தமான சப்தம் அப்படின்னு கேட்டாச்சு ஐஹிங்கர். அடியன் வந்து அது சிறு புள்ள, அதால வந்து பெரியவா கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம சிறு புள்ளத்தனமா என்ன இது மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டாருது, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரகுவம்சம் ஆயிடுத்து, சம்புராமாயணம் ஆயிடுத்து, ஆஹ் சாகுந்தலம் ஆயிடுத்து, ஆஹ் குவளையானந்தம் வாசிச்சிருக்கேன், குவளையானந்தம்னா அணி இலக்கண புஸ்தகம் அப்படின்னு நான் ஒரு ஏழு எட்டு கிரந்தத்தை சொன்னேன். ஒரு கணம் ஐஹிங்கர் முன்னாடி எழுந்தவர் நின்று திரும்பி வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் திரும்பி வந்து ரெண்டு கையாலையும் ரெண்டு தாடையை கிள்ளியாச்சு.
கிள்ளிட்டு நான் கேட்டதுக்கு நீ நேர பதில் சொல்லியிருந்தா எனக்கு திருப்தி வந்திருக்காது, ராஜம் மாதிரியே பதில் சொல்றது. நான் சின்ன கேள்வி கேட்கிறேன், நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்டது எனக்கு சந்தோஷம்டா, இப்படி பதில் சொன்னது அப்படின்னு சாச்சாச்சு. அப்புறம் அன்னைக்கு முகூர்த்த முகூர்த்தத்தும் போது ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஐ அப்பாவை பத்தி உபன்யாசம் பண்ணும்போது இந்த மாதிரி ஏரி கரையில கேள்வி கேட்டேன். அவன் பதில் சொல்லாம இப்படி சொன்னான். அது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாச்சு. நாசி அவர புருஷாக க்ஷீயந்தே நான் அப்ரஹ்ம வித்தை குலே பகதி அப்படின்னு இருக்கிற பிரகாரம் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த அவர் தளிகை பண்ணிட்ட பாத்திரத்தை கூட அவரே தேய்ச்சி வச்சுட்டார். அப்புறம் அம்மா சொன்னா, தளிகை பண்ணி தான் சாய்க்க முடியல, நான் பாத்திரத்தை தேய்ச்சிக்க மாட்டேன் அப்படின்னா, நீ எங்க மண்ணையில உட்காண்ட, நீ தான் தளிகை பண்ணிட்டே இருந்த, இன்னைக்கு நான் உனக்கு காரியம் கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அதால தான் நானா தேய்ச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த திறக்குமதி பண்ணிட்ட காசாண்டியை பிடிச்சி தேய்ச்சி, ரெண்டரை மணிக்கு தான் பஸ் அப்படின்னா நான் வெறுமைதானே இருக்க போறேன், தேய்ச்சி வச்சுட்டேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு சௌலபியத்தோட ஐகிங்கர் ஏழு அனுகிரகம் பண்ணியாச்சு.